உங்க மனசு எப்பவுமே சோர்வா இருக்கா? உடல் சோர்வு, மன அழுத்தம், ஒரு சில வலிகள், இதெல்லாம் சேர்ந்து உங்க வாழ்க்கைய முடக்கி போட்டிருக்கா? நோயில்லாத வாழ்க்கைய வாழணும்னு ஆசைப்படுறீங்களா? நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். இந்த வீடியோ இப்போ உங்க கண்களை பட்டிருக்குன்னா இது சாதாரண விஷயம் இல்ல. பிரபஞ்சம் உங்க உடம்புல இருக்கிற வலிகளை மாற்றி உங்களை புத்துணர்ச்சியா மாற்ற போகுதுன்னு அர்த்தம். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. பொதுவா நம்ம எல்லாருமே காலையில இருந்தே பல பல தேவைகளுக்காக ஓடி ஓடி உழைக்கிறோம். இதனால நம்ம உடல் சோர்வடைஞ்சுக்கிட்டே இருக்கு. உடல்ல ஒரு சில வலிகளும் ஏற்பட ஆரம்பிக்குது. இந்த வலிகள் நம்ம மனச சரியா செயல்பட விடாம தடுத்துக்கிட்டே இருக்கு. இந்த வலிகளும் வேதனைகளும் நம்மளை விட்டு நீங்கினா மட்டும்தான் நம்மளால நோயில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து சரியா வேலை செய்ய முடியும். இந்த நோயில்லாத வாழ்க்கையை வாழ வைக்க பிரபஞ்சத்தால மட்டும்தான் முடியும். பிரபஞ்சத்தை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இறைவன் நமக்காக தந்த நம்மளை சுத்தி இருக்கிற இயற்கை சக்திகளோட தொகுப்பு தான் இந்த பிரபஞ்சம். பொதுவா இந்த பிரபஞ்சத்துக்கு குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கு. இந்த ஆற்றலை இன்னைக்கே நாம நம்ம மனசுக்குள்ளாடி கொண்டு வர போறோம். இந்த ஆற்றல் நம்ம ஆழ்மனசோட சேர்ந்து நம்ம உடல்ல இருக்கிற ஒவ்வொரு பகுதிகள்லையும் செயல்பட ஆரம்பிச்சு நம்ம வலிகளையும் வேதனைகளையும் இன்னைக்கே நீக்க போகுது. இதுக்காக பிரபஞ்சத்துக்கிட்ட நாம மனசார ஒரு சில விஷயங்களை சொல்ல போறோம். அதுக்கான ஒரு சில உறுதிமொழிகளை இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். அதை கேட்டு என் கூடவே உணர்ந்து சொல்ல ஆரம்பிங்க. நீங்க உணர்ந்து சொல்ல சொல்லத்தான் பிரபஞ்ச ஆற்றலும் உங்க ஆழ்மனசும் சேர்ந்து செயல்பட ஆரம்பிக்கும். சோ இப்பவே உணர்ந்து சொல்ல ஆரம்பிங்க. அதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்துல போய் உட்காந்துக்கோங்க. உங்க கண்களை இறுக மூடுங்க. கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. இப்போ நான் சொல்ற வார்த்தைகளை உணர்ந்து உங்க மனசுக்குள்ளாடி என் கூடவே சொல்லுங்க. நான் அமைதியான நிலைக்கு செல்கின்றேன். என் உடல் மெல்ல மெல்ல பாரமற்றதாக மாறுகின்றது. பிரபஞ்சத்தின் பேரொளி என்னை பாதுகாக்கின்றது. நான் பாதுகாப்பான சூழலில் இருக்கின்றேன். எனது தலை முதல் கால் வரை ஒவ்வொரு தசையும் ஓய்வு பெறுகின்றது.
எனது மனத்திரை தெளிந்த நீரோடை போன்று மாறுகின்றது. நான் பிரபஞ்சத்தோடு இணைந்து விடுகின்றேன். என் இதய துடிப்பு சீராகவும் சாந்தமாகவும் மாறுகின்றது. என் மூச்சுக்காற்று என்னுள் அமைதியை நிரப்புகின்றது. நான் என் கவலைகள் அனைத்தையும் பிரபஞ்சத்திடம் ஒப்படைக்கின்றேன். பிரபஞ்ச ஆற்றல் என் உடலை மென்மையாக வருடுகின்றது. நான் முழுமையான நிம்மதியை அனுபவிக்கின்றேன். என் மனம் மென்மையாக மிதக்கின்றது. என் உடலின் ஒவ்வொரு பகுதியிலும் அமைதி பரவுகின்றது. பிரபஞ்சம் என் நலனில் அக்கறை கொள்கின்றது. நான் பயமின்றி இருக்கின்றேன். அமைதி என் மனதை நிறைக்கின்றது. என் உடல் புதுப்பிக்கப்படுவதை உணர்கின்றேன். இந்த உன்னதமான அமைதிக்கு நன்றி பிரபஞ்சமே. என் உடல் மெதுவாக சுயசக்தியை மீட்டெடுக்கின்றது. ஒவ்வொரு நொடியும் நான் ஆரோக்கியமாகி வருகின்றேன். பிரபஞ்சத்தின் பேராற்றல் என் இரத்த நாளங்களில் பாய்கின்றது. என் மனம் புதிய உற்சாகத்தை நோக்கி திரும்புகின்றது. நான் அளவற்ற சக்தியுடன் இருக்கின்றேன். என் உடலின் கழிவுகள் வெளியேறுகின்றது. நான் பிரபஞ்சத்தின் முழுமையான ஆசியை பெறுகின்றேன். குணப்படுத்தும் சக்தி என் நோய்களை நீக்குகின்றது. என் எலும்புகளும் நரம்புகளும் இரும்பை போன்று உறுதி பெறுகின்றது. நான் ஒரு ஆரோக்கியமான காந்தமாக மாறுகின்றேன். என் மூளை சுறுசுறுப்புடன் இயங்குகின்றது. பிரபஞ்சம் என் ஆயுளை நீட்டிக்கின்றது. என் செரிமான மண்டலம் சீராகவும் வலிமையாகவும் மாறுகின்றது. நான் முழுமையான உடல் தகுதியுடன் இருக்கின்றேன்.
என் கண்கள் தெளிவான பார்வையை பெறுகின்றது. என் நுரையீரல் தூய்மையான காற்றால் நிரம்பி வழிகின்றது. என் முகம் எப்போதும் புன்னகையுடன் இருக்கின்றது. என் உள்ளுறுப்புகள் சரியாக செயல்படுகின்றது. நான் இளமையுடனும் துடிப்புடனும் இருக்கின்றேன். பிரபஞ்சத்தின் ரகசிய ஆற்றல் என் காயங்களை ஆற்றுகின்றது. நான் என் உடலை நேசிக்கின்றேன். என் உடல் என்னை நேசிக்கின்றது. என் எதிர்ப்பு சக்தி மலை போல உயர்ந்து நிற்கின்றது. ஒவ்வொரு இரவும் அதிகாலையும் எனக்கு புதிய பலத்தை தருகின்றது. பிரபஞ்சம் எனக்கு தேவையான ஊட்டச்சத்தை அளிக்கின்றது. என் சிந்தனைகள் தெளிவாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் மாறுகின்றது. நான் முழுமையான சமநிலை பெறுகின்றேன். நோயற்ற வாழ்வே என் நிலையான சொத்தாக மாறுகின்றது. எனது தண்டுவடம் நிமிர்ந்து நேர்மறை சக்தியை ஈர்க்கின்றேன். பிரபஞ்சத்தின் கருணை என் உடலை வருடி கொடுக்கின்றது. நான் ஒரு புதிய மனிதனாக பிறந்திருக்கின்றேன். என் கனவுகள் நனவாக என் உடல் ஒத்துழைக்கின்றது. நான் ஆரோக்கியமான உணவுகளை நாடுகின்றேன். என் ஆழ்மனம் எனது உடலை சீரமைக்கின்றது. பிரபஞ்சத்திடமிருந்து பேரானந்தத்தை பெறுகின்றேன். எனது வாழ்நாள் ஆரோக்கியமாக இருக்கின்றது. என் பாதங்கள் பூமியின் சக்தியை உள்வாங்குகின்றது. நான் எங்கும் எதிலும் வெற்றியை காண்கின்றேன். பிரபஞ்சம் எனது வழிகாட்டியாக இருந்து என்னை நல்வழிப்படுத்துகின்றது. என் உடல் வலிகள் கரைந்து போகின்றது. நான் ஒளியால் நிரப்பப்பட்டவனாக உணர்கின்றேன்.
என் பேச்சு மற்றவர்களுக்கு ஊக்கத்தை தருகின்றது. நான் இயற்கையோடு இணைந்து வாழ்கின்றேன். எனது ஒவ்வொரு செயலும் ஆரோக்கியத்தை நோக்கி பயணிக்கின்றது. பிரபஞ்சத்தின் அதிர்வுகள் என் உடலில் எதிரொலிக்கின்றது. இந்த அற்புதமான உடல் நலத்திற்காக நன்றி பிரபஞ்சமே. என்னுள் பிரபஞ்சத்தின் பேராற்றல் அலையலையாய் எழுகின்றது. எனது வெற்றியை பிரபஞ்சம் ஏற்படுத்துகின்றது. நான் நினைத்ததை முடிக்கும் வல்லமை பெற்றவன். பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த ரகசியமும் என்னுள் வெளிப்படுத்துகின்றது. நான் நினைத்ததை முடிக்கும் வல்லமை பெற்றவன். என் சொல்லுக்கு பலன் வருகின்றது. என் செயலுக்கு வெற்றி வருகின்றது. நான் ஒரு வெற்றியாளனாக பிறந்திருக்கின்றேன். எனது உடலில் மின்னல் வேகத்தில் ஆற்றல் பாய்கின்றது. பிரபஞ்சம் என் பக்கமாக நிற்கின்றது. நான் தடைகளை தகர்க்கும் ஒரு பெரும் சக்தி. நான் மாபெரும் சாதனையை நோக்கி பயணிக்கின்றேன். எனது தன்னம்பிக்கை சூரியனை விட பிரகாசமாக மாறுகின்றது. நான் மற்றவர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக திகழுகின்றேன். பிரபஞ்சத்தின் செல்வம் என்னை தேடி வருகின்றது. என் ஆளுமை அனைவரையும் ஈர்க்கின்றது. நான் படைக்கும் ஆற்றல் கொண்டவன். இறைவனே என் வாழ்வின் எஜமானன். என் வளர்ச்சி அளவிட முடியாததாக மாறுகின்றது. நான் எங்கும் எதிலும் முதன்மையானவனாக மாறுகின்றேன். என் மனம் பேராற்றலில் இணைந்துள்ளது. பிரபஞ்சத்தின் பேரொளி என்னை பிரகாசிக்க செய்கின்றது. நான் கேட்பதெல்லாம் கிடைக்கின்றது. நான் தேடுவதெல்லாம் அடைகின்றேன். என் வாழ்வு ஒரு தொடர் வெற்றி பயணமாக மாறுகின்றது. பிரபஞ்சத்தின் பேராற்றலுக்கு நான் என்றும் கடமைப்பட்டுள்ளேன்.
நான் முழுமையானவன். நான் வெற்றியாளன். நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். இந்த உறுதிமொழிகளை தொடர்ந்து கேட்டு என் கூடவே உணர்ந்து நம்பிக்கையோட சொல்ல ஆரம்பிங்க. நீங்க நம்பிக்கையோட சொல்ல சொல்ல பிரபஞ்ச ஆற்றல் உங்களுக்காக செயல்பட்டு உங்க உடம்புல இருக்கிற வலிகளையும் மனசுல இருக்கிற பாரங்களையும் நீக்க ஆரம்பிக்கும். உங்க மனசுல இருக்கிற பாரங்களும் உடல் வலிகளும் நீங்க ஆரம்பிச்சாலே உங்க வாழ்க்கை செழிக்க ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.